வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் திருச்சியில் இருக்குல்ல, அந்த அந்த இடத்துக்கு நம்ம முப்பத்தி ரெண்டாவது நிறுவன நாள் மற்றும் உழவர் தின விழான்னு சொல்லி நேற்று கொண்டாடினாங்க. அங்கே போய் நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். அதை பற்றின வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைப்பழத்தில் என்னென்ன வெரைட்டி இருக்கோ அத்தனையும் காட்சிக்கு வச்சுருந்தாங்க. மட் மற்றும் விவசாயிகளுக்கு வாழை மரம் வைக்கிறதுல என்னென்ன நோய் தாக்குது அப்படின்ற டீட்டெயிலையும் எடுத்து சொன்னாங்க. அப்புறம் வாழைப்பழத்துலேருந்து வாழையிலேருந்து என்னென்ன மதிப்பு கூட்டு பண்ணி விற்பனை பண்ணலான்னு ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. நானே மலைச்சு போயிட்டேன், வாழைப்பழத்தில் இத்தனை வெரைட்டியா அப்படின்னு.
ஆ சாப்பிடுமே, நடுவில் ஒரு பிரேக் கொடுக்கணுமே வந்தேன்.
சரி சரி சரி. ஏமா, இந்த இவருக்கு செடி கு- வாங்கி கொடுங்க.
ஒவ்வொரு வெரைட்டிலையும் வித்தியாசமான ரகங்களாக இருந்துச்சு.
இது ஏ ஏ ஏ பி என்ன இண்டிகேஷன்? ஏ பி
நீங்க என்ன?
அக்ரி.
இல்லை இல்லை, ஒன்றும் ஒன்று நம்ம சாப்பிட்டு ஒவ்வொரு பிளான்ட்டுகளுக்கும் இன்டர்நேஷ்னல் லெவல் ஒரு பேர் இருக்கு. தாவரவியல் பேர் அந்த பொட்டானிக்கல் நேம் சொல்லுவாங்க. அது மாதிரி வாழைக்கு வந்து பொட்டானிக்கல் நேம் புதுசாக
சாப்பிட்டு
ஒரு கோர்ஸ். அதில் நிறைய சிற்றினங்கள் இருக்கு. அதில் ஒரு ரெண்டு சிற்றினம் தான் எங்க நம்ம இந்த பனானா எல்லாம் தாய் தந்தையர்கள்லாம் கண்டுபிடிச்சி படிச்சு படிக்கிறோம். ஒன்று
அதை ஏற்றுக்க முடியல. ஏன் அது என்ன தப்பு? அது என்ன எப்படி அது?
இந்த பர்மிசியானா சிற்றின ஐட்டம்னா அது வந்து ரெண்டுமே சேர்ந்து இந்த மாதிரி இவ்வளோ ரகங்கள் உருவாகி சொல்லிட்டு ஒரு வெரைட்டி
வெளியே நிற்கிறேன்ப்பா. நான் வாழைப்பழம்லாம் ஃபுல்லாக வசதி வச்சிருக்காங்களா? அங்கே நிற்கிறேன். இந்த அதான் வாழைக்கன்று கேட்டேன். இது ரெண்டு, அது ரெண்டு. அதான் தரேன்னாரு, நம்ம வாங்கிக்கலாமா? இரு இருபது ரூபா தான் ஒன்று.
விழா முடிஞ்சோடனே ஒவ்வொருத்தவங்களுக்கும் வாழைக்கன்று கொடுத்தாங்க. அப்புறம் துளசி செடியும் கொடுத்தாங்க. ஒரு கட்டப்பையில் ஒரு குறிப்பு எழுதுறதுக்கு சின்னதாக ஒரு பேடு கொடுத்தாங்க. என்ன நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். தொடர்ந்து என்னோடய ஹாய் கண்ணன் யூடியூப் சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.